Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ரெசிபி எதுவும் கிடையாது, மிளகா பொடி தான் பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி வந்து மிளகா பொடி அரைப்பேன்றதை காமிக்கிறேன். குழம்பு மிளகா பொடி தான் அரைக்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவை பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தனியாக நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். நம்ம நல்லா காஞ்சிருச்சுன்றது எப்படி நான் கண்டுபிடிக்கிறதுனா, கையில் நுணுக்கும் போது எல்லாமே வந்து அது அப்படியே தூள் தூளாகிடணும். அப்போ வந்து நல்லா காஞ்சிருக்குன்னு நம்மளுக்கு அர்த்தம். நான் வந்து ஒரு கிலோக்கு மிளகாக்கு ஒன்றரை கிலோ வந்து தனியாக போடுவேன். அப்போ தான் வந்து காரம் இல்லாமல் இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இப்போ மிளகா வந்து உடைக்கும் போது இந்த மாதிரி உடஞ்சி வரணும். அதுவும் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். பட்டுன்னு வந்து உடையணும். கையை வச்சு நம்ம வந்து அமுக்கும் போதே நல்லா உடஞ்செல்லாம் இருக்கும். நான் காஷ்மீர் மிளகா வந்து ஒரு கால் கிலோ போடுவேன். ரொம்பலாம் போடுவேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அதனால ஒரு கால் கிலோ போடுவேன். ஒரு கிலோ மிளகா தான் குண்டு மிளகா எடுப்பேன். காஷ்மீர் மிளகாய் இந்த மாதிரி அப்படியே உடையணும். அப்போ தான் நல்லா காஞ்சிருக்கும். மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு அரைக்கவும் நிறையவும் வரும். இல்லைன்னா வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். நூறு கிராம் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வாசனை வரணுன்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து சூடானா அதுவே போதும். வறுத்து எடுத்து போட்டால் சீக்கிரமாக வண்டுலாம் பிடிக்காம நல்லாவே இருக்கும். ஜீரகம் வந்து நூறு கிராம் போட்டுக்கலாம். அதுவும் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப அதான் அது முன்ன சொன்னதே தான், ரொம்ப வறுக்க தேவையில்ல, ஓரளவுக்கு வந்து வறுபட்டால் போதும். இப்போ மாற்றிட்டு வெந்தயமும் வந்து நூறு போட்டுக்கலாம். வெந்தயம் அதிகமானால் கசக்கும், குழம்பே நல்லாவே இருக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. ஒரு மாதிரி சிறுகசப்பாகவே குழம்பு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நல்லா ஓரளவுக்கு வறுபட்டு அடித்து எடுத்துகிட்டு சோம்பு வந்து ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். இதுவுமே அதிகமாக பட்டால் வாசனையாக இருக்கும், சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும், கறி குழம்பு சாப்பிட்ற எஃபெக்டில் இருக்கும். அதனால் சோம்பு கொஞ்சம் போல் கம்மி பண்ணிவிட்டு ஐம்பது கிராம் போட்டால் நல்லாயிருக்கும். எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு கடுகு வந்து நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு வந்து வாத நோய்க்கு அவ்வளோ நல்லது. நிறைய பேர் மிளகாய் பொடியில் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணுங்கள், அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து கடுகுல இருக்குது. கடுகு வந்து ஓரளவுக்கு வறுத்தா போதும், ரொம்பவும் பொரிய விட வேணாம், கசப்பாக இருக்கும், வாசனையாக இருக்கும் குழம்பு வைக்கும் போது. இப்போ நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. எடுத்துட்டு நான் வந்து பருப்பு போட்டிருக்கேன். பருப்பு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு போட்டிருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுவுமே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இதெல்லாம் வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அரிசி வந்து நான் ஐம்பது கிராம் அரிசி எடுத்து போடுவேன். குழம்பு வந்து திக்னஸாக இருக்கிறதுக்கோசம் கொஞ்சம் நல்லாவே வந்து வ வறுத்து எடுத்துட்டா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாமே நான் நல்லா வறுத்துட்டேன். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். கொம்பு மஞ்சள் தான் எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு கொம்பு மஞ்சள் போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாமே ஆறணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து மஞ்சளை சேர்த்துக்க வேண்டியதான். சுக்கு பார்த்திங்கன்னா சுக்குமே நான் நூறு போடுவேன். இது எல்லாமே சேரும்போது நம்மளுக்கு மிளகாத்தூள் வந்து நல்லாவே இருக்கும். இந்த மெத்தடில் தான் வந்து நான் மிளகாத்தூள் அரைப்பேன். இப்போ வந்து இது எல்லாமே ஆற வச்சு எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ கொண்டு போய் நான் மிஷினில் தான் கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அது வரையும் ஆறட்டுன்னு அப்படியே வச்சுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். மிளகாத்தூள் வந்து நிறைய பேர் கருவேப்பிலை போட்டு அரைப்பாங்க. நான் கருவேப்பிலை போட்டு அரைக்க மாட்டேன், ஏன்னா வந்து பொங்கி வரும். இப்போ நான் மிஷினை கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தாங்க கலர்ஃபுல்லாக இருக்கும். என்னோட நான் எந்த குழம்பு வச்சாலும் நல்லாவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் அரைக்கும் போது மிளகாத்தூளும் சூப்பராகவே இருக்கும்.
என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.